Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 15/11/2024 இன்று வெள்ளிக்கிழமை, முழு பௌர்ணமி முழுவதுமே நிறைந்திருக்கு. இன்று நாள் முழுவதுமே எல்லாருக்குமே தெரியும், இன்று அனைத்து சிவ ஆலயங்களிலுமே அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த அன்னத்தோடு காட்சி தரும் நம் எம்பெருமானை நாம் எல்லாருமே கண்டு தரிசிக்கும் பொழுது என்றென்றைக்குமே நமக்கு நன்மையே உண்டாகும். ஒரு பலவிதமான ஒரு வறுமை இல்லாத நிலைமை நமக்கு ஏற்படும். அதனால எல்லாருமே இன்று உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் போய் சிவபெருமானை 2 நெய் விளக்கு ஏற்றி தரிசனம் செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நல்வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 3 தெய்வங்களோட அருளாசி நமக்கு கிடைக்க கோடீஸ்வர யோகம் பெற இந்த 3 பேரையும் இன்று நிறைந்த பௌர்ணமி நன்னாளில் நீங்கள் இந்த 2 பொருளை கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு கோடீஸ்வர யோகம், பணம் தரும் வழி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த பொருள், எந்த 3 தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்று முழு நிலவு வானில் பிரகாசமாக திகழக்கூடிய ஒரு நன்னாள் பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினம்னாலே நாம் எல்லாருமே நிச்சயமாக வீட்டை நல்லா சுத்தம் செய்து, வீட்டு பூஜையை சுத்தம் செஞ்சு நாம் எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்வோம். ஆமாங்க, இந்த பௌர்ணமி நாளே நாம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நம்முடைய வாழ்க்கை பௌர்ணமி போன்று முழு நிலவு போன்று பிரகாசமாக அமையும். அதனால தான் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலுமே நாம் ஒவ்வொரு கோயிலுக்கு போய் நாம் வழிபாடு செய்கிறோம். அதுலேயுமே இன்று இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிவபெருமானுக்கு சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெறும். இது கூடுதல் சிறப்பு தரக்கூடிய ஒரு பௌர்ணமின்னே சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் இந்த பொருளை உங்கள் வீட்டு பூஜை அறையில வச்சு நீங்கள் வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் கிடைப்பது உறுதி. கோடீஸ்வர யோகம் தரும் இந்த சுக்கிர பௌர்ணமி அன்று நீங்கள் இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுக்கு உகந்த தினமாக கருதக்கூடிய இந்த பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமி சிவபெருமானுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்த தினம்னே சொல்லலாம். இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இருக்குது. இந்த வருடம் ஐப்பசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுக்கிர பகவான் வீடு வாசல் பணம் எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சுக்கிர பகவான் தான். இவருடைய பார்வை பட்டாலே நமக்கு ஒரு வளமான வாழ்க்கை அமையும். எல்லாத்துலேயுமே ஒரு செழிப்பு, செல்வ செழிப்பு, வீடு யோகமான அமையும். கார், வண்டி, வாகனம் இது எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். இவருடைய அருளாசையும் நாம் பெற நீங்கள் இந்த மாதிரி எளிமையான இந்த பொருளை கொண்டு இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்யணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 பொருட்கள் தேவைப்படுது. இன்று வெள்ளிக்கிழமை அப்படி இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ சிவபெருமான் அருளும் கிடைக்கும். இன்றைய பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். சுக்கிர பகவானோட கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படும். இந்த 3 தெய்வங்களோட அனுகிரகம் பெற இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. என்ன பொருள் சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கே உரிதான தானியம் பச்சரிசி, சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம் வெள்ளை மொச்சை. இந்த 2 பொருளையும் இன்னைக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இன்று மாலை 6:30க்கு மேலே, 6:30க்கு மேலே முழு நிலவு பௌர்ணமி வானில் வந்ததுக்கப்புறம் இந்த செய்து சிறப்பு. அதிலும் இன்று வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய இரவு 8 to 9 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த நேரத்தில் செய்யும் பொழுது அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2 பவுல் எடுத்துட்டு ஒன்றில் வந்து பச்சரிசியும் மற்றொன்றில் வந்து வெள்ளை மொச்சையும் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நல்ல தெய்வங்கள் அனைத்துக்குமே வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு 6:30 மணிக்கு மேலே செய்யுங்க. இல்லைன்னா அது 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிலவு எங்கே தெரியுதோ நிச்சயமாக எல்லார் வீட்டு மொட்டை மாடியிலையும் நல்லா சந்திர பகவான் அழகாக காட்சி தருவார். அந்த 2 பொருளை எடுத்துட்டு வேண்டிக்கிறணும். ஓம் சந்திர பகவானை போற்றி. சந்திர பகவானோட காயத்ரி மந்திரம் எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, எளிமையான இந்த மந்திரம் கூட சொல்லலாம். ஓம் சந்திர பகவானை போற்றின்ட்டு மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு என்ன வேண்டுமோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ எல்லாத்தையும் கேளுங்க. நிச்சயமாக சிவபெருமான் அருள் கிடைக்கும். சுக்கர் பகவானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். சந்திர பகவானின் அருள் ஆசையோட நீங்கள் வேண்டுகின்ற அனைத்துமே கிடைக்கும். அப்படியே வேண்டிட்டு 3 பேரையும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 2 பொருளையும் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வச்சுட்டு அப்படியே நீங்கள் தீப தூப ஆராதனை அனைத்தையுமே காட்டிட்டு வச்சிருங்க. இந்த பொருள் அப்படியே நாளை சனிக்கிழமை அப்படியே இருக்கட்டும். வாயிலா ஜீவராசிகளுக்கு நீங்கள் இந்த 2 பொருளையும் தானமாக கொடுக்கறதுனால நீங்கள் தெரிஞ்சு செஞ்ச தவறோ தெரியாமல் செஞ்ச தவறோ அனைத்து கர்ம வினைகள் அனைத்துமே படிப்படியாக குறையும். அப்போ அது குறையும் பொழுது நமக்கு நன்மை தான் உண்டாகும். இப்படி நீங்கள் செய்கிறதுனால சிவபெருமானின் அருளையும் சந்திர பகவானின் அருளையும் சுக்கிர பகவானின் அருளாசையும் நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். இப்போ இவங்களை என்ன பண்ணுறீங்கன்னா, இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமுமே உங்களுக்கு நீங்கும். இந்த மாதிரி நீங்கள் ஜீவராசிகளுக்கு வந்து வாயிலா ஜீவராசிகளுக்கு கொடுக்கும் பொழுது வீட்டில் வந்து என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பான நிலை வந்துச்சுனாலே அங்கிட்டு கோடீஸ்வர யோகம் நம்மளால் நிச்சயம் பெற முடியும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 2 பொருளை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் சிவபெருமான், சுக்கிர பகவான், சந்திர பகவான் இந்த 3 பேரோட அருளாசியை நிச்சயமாக பெற வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்று மாலை நீங்கள் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை செய்யுங்க. முக்கியமாக இன்று சிவபெருமான் கோயிலுக்கு போய் அவரை தரிசனம் செய்யுங்க. அனைத்துமே நன்மையே உண்டாகும். நன்றி.